தங்களோட குலதெய்வம் யாருன்னு தெரியாதவங்க இந்த சப்த கன்னிகளை தங்களோட குலதெய்வமாக நினைத்து வழிபடும் வழக்கம் இங்கு காணப்படுதுன்னே சொல்லலாம். இந்து சமயத்தில் சப்த கன்னியர் அல்லது சப்த மாதர் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டீஸ்வரி. இவங்க எல்லாருமே இந்த உலகத்தை காக்கும் பொருட்டு சிவசக்தி எடுத்த திருமேனிகள் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த சப்த மாதர் இல்லைன்னா சப்த கன்னிகள் இவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்த கன்னியரோட தோற்றம் பற்றி இருவேறு கதைகள் புராணங்களில் காணப்படுது. அதில் முதல் கதையை இப்போ நாம் பார்க்கலாம். சிவபெருமான் அந்தகாசுரன் அப்படிங்கிற அரக்கனோட போர் புரிந்தார். அந்த நேரத்தில் அந்தகாசுரனோட உடலில் இருந்து வெளிப்பட்ட இரத்தத்திலிருந்து பல அசுரர்கள் தோன்றினாங்க. அவங்கள அழிக்கும் பொருட்டு சிவபெருமான் தன்னோட வாய் அக்னியிலிருந்து யோகேஸ்வரி அப்படிங்கிற அம்மனை தோற்றுவிக்கிறாரு. யோகேஸ்வரி மகேஸ்வரி அப்படிங்கிற சக்தியை தோற்றுவிக்கிறாங்க. இந்த மகேஸ்வரிக்கு துணையாக பிரம்மா பிராமியை உருவாக்குகிறார். திருமால் நாராயணியை தோற்றுவித்தார். அதே மாதிரி இந்திரன் இந்திராணியையும் முருகன் கௌமாரியையும் தோற்றுவிக்கிறார். வராகமூர்த்தி வராகியையும் யமன் சாமுண்டியையும் தோற்றுவித்தனர். சும்ப நிசும்ப அப்படிங்கிற அரக்கர்களை அழிக்கிறதுக்காக அம்பிகை போர் புரிந்த போது அவளுக்கு பெரும் உதவியாக இருந்தவர்கள் இந்த சப்த கன்னியர்கள் அப்படின்னு மார்க்கண்டேய புராணம் கூறுது. சப்த கன்னியரோட தோற்றம் பற்றிய மற்றொரு புராண கதையை நாம் இதில் பார்க்கலாம். மகிஷாசுரன் அப்படிங்கிற அரக்கன் கருவில் உருவாகாத பெண்ணால் மட்டுமே தனக்கு அழிவு உண்டாகணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை பெறாரு. இதனால் தேவர்களும் முனிவர்களும் பெரும் துன்பத்துக்கு ஆட்படுறாங்க. இவங்க எல்லாருமே சென்று சிவபெருமானிடம் தங்களை காத்தருளணும் அப்படின்னு வேண்டுறாங்க. சிவபெருமான் உமையம்மையிடம் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. அதனால் உமையம்மை தன்னிலிருந்து சப்த கன்னியர்களை தோற்றுவித்து மகிஷாசுரனை அழிக்கவும் செய்கிறாங்க. சப்த மாதர்களில் முதலாவதாக உள்ள தேவி தான் பிராமி அம்மன். இந்த அம்மன் படைப்பு கடவுளான பிரம்மாவின் அம்சமாக கருதப்படுகிறாள். எனவே பிரம்மனை போன்றே 4 முகங்கள், 4 கைகள், 8 கண்களை உடையவளாக காட்சியளிக்கிறாள். 4 கரங்களில் ஒன்று அபயஹஸ்தமாகவும் மற்றொன்று வரதஹஸ்தமாகவும் உள்ளது. பின்னிரு கைகளில் ஜபமாலையும் கிண்டியும் பிரம்மனுக்கு உள்ளது போன்றே உள்ளது. அதே மாதிரி ஜடா மகுடத்துடன் பீதாம்பரம் உடுத்தி அன்ன வாகனத்தில் எழுந்தருளி இருக்கிறாள்.
சிதம்பரத்தில் உள்ள தில்லைக்காளி கோவிலில் மூலவரா இந்த பிராமி அம்மன் தான் காணப்படுகிறாள். அந்த கோவிலில் ருத்ராட்ச மாலை தரித்து அன்ன வாகனத்தில் அமர்ந்திருக்கிறாள் இந்த அம்மா. இந்த பிராமி அம்மனை வேண்டுனா என்ன வரன்கள்லாம் தருவாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இந்த அம்மன் குழந்தை வரம் அருள்பவள். அதே மாதிரி ஞானம் தந்து அஞ்ஞானத்தை நீக்குபவளாக காணப்படுகிறாள். இந்த அம்மனோட காயத்ரி மந்திரத்தை படிக்கும் மாணவர்கள் தினமுமே ஜபித்து வந்தாங்கன்னா ஞாபக மறதி நீங்கிவிடும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி IAS, வங்கி பணி, அரசு பணி முதலான தேர்வு எழுதுறவங்க தினமும் இந்த அம்மனோட காயத்ரி மந்திரத்தை 108 முறை மேற்கு நோக்கி ஜபித்து வந்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அம்மன் சருமத்திற்கு அதிபதியாக சொல்லப்படுது. எனவே இந்த பிராமி அம்மனை வழிபட்டா நம்மளோட தோல் நோய் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சர்க்கரை கலந்த புட்டை நைவேத்தியமாக செய்வது இந்த அம்மனுக்கு மிகவும் பிடிக்கும்னே சொல்லலாம். இரண்டாவதாக நாம் பார்க்க போகிற அம்மன் மகேஸ்வரி. இந்த அம்மன் அம்பிகையோட தோள்பட்டையிலிருந்து உருவானதாக கூறப்படுது. ஈஸ்வரன் இந்த அம்பிகையோட சக்தியால் தான் சம்ஹாரமே செய்கிறாரு. இந்த அம்மன் ஜடா மகுடத்துடன் 3 கண்கள் படைத்தவளாக காணப்படுகிறாள். இவளை வழிபட்டோம்னா கோபத்தை போக்கி சாந்தத்தை அளிப்பவளாக காணப்படுகிறாள். வெள்ளை ஆடை உடுத்துகிற இந்த தேவி கலங்கின நம்மளோட மனதையும் அமைதியடைய செய்வாள் அப்படின்னே சொல்லலாம். எதிரி பயம் நீங்குவதற்கும் சண்டை சச்சரவுகளிலிருந்து நம்மை காக்கிறதுக்கும் இந்த அம்மனை வழிபடணும்னே சொல்லலாம். அதே மாதிரி வெட்டு காயம் சீக்கிரத்தில் குணமடையணும் அப்படின்னாலும் இந்த அம்மனை வழிபடலாம். குங்கும அர்ச்சனையும் சுண்டல் நைவேத்தியமும் இந்த அம்மனுக்கு மிகவும் விருப்பமானதுனே சொல்லலாம். முருகனோட அம்சம்தான் இந்த கௌமாரி அம்மன். இந்த அம்மன் மயில் வாகனத்தில் வருபவள். அதே மாதிரி அஷ்டதிக்கிற்கும் அதிபதி இவளேனே சொல்லலாம். இந்த அம்மனை வழிபட்டால் குழந்தை செல்வம் உண்டாகும். அதே மாதிரி உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் அகழ்வதற்கும் இந்த அம்மனை நாம் வழிபடணும். ரத்தம் சம்பந்தமான நோய் உள்ளவங்க இந்த அம்மனை வழிபட்டா நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லலாம். பனை ஓலை விசிறியால் வீசி எலுமிச்சை சாதத்தை இந்த அம்மனுக்கு பிரசாதமாக படைக்கலாம். நான்காவதாக நாம் பார்க்க போகிற அம்மன் வைஷ்ணவி தேவி. இந்த அம்மன் திருமாலோட அம்சமாக கருதப்படுகிறாள். இந்த அம்மனை நாராயணி, ஷியாமலா அப்படிங்கிற பெயர் கொண்டு அழைப்பதும் உண்டு. தாமரை மலர் போன்ற கண்களை கொண்டவள் தான் இந்த தாய். இவள் தன்னோட கைகளில் சங்கு சக்கரம் வைத்திருப்பாள். அதே மாதிரி கருட வாகனத்தில் அமர்ந்திருப்பாள். பாம்பு, பல்லி, தேள், கரப்பான் தொல்லையிலிருந்து விடுபட இந்த அம்மனை வணங்குறாங்க.
பன்னீர் அபிஷேகம் செய்து சக்கரை பொங்கலை நைவேத்தியமாக செய்வது மிகவும் சிறப்புனே சொல்லலாம்.
ஐந்தாவதா நாம பார்க்க போற அம்மன் இந்திராணி தேவி. இந்த அம்மன் இந்திரனின் அம்சமாக கருதப்படுகிறாள். அதே மாதிரி யானை கொடி ஏந்திய இந்த அம்மனோட வாகனம் வெள்ளை யானைன்னு சொல்லலாம். அழகிய வேலைப்பாடு மிக்க ஆடைகளை தான் இந்த அம்மா விரும்புவாங்க. நம்ம குடும்பத்தில் யாருக்காவது அம்மை நோய் வந்தால் சந்தன காப்பு செய்து சாமரம் வீசி பலாச்சுளைகளை நெய்வேத்தியமாக செஞ்சால் அதிலிருந்து அவங்க விடுபடுவாங்கன்னே சொல்லலாம். தசைப்பிடிப்பு உள்ளவர்கள் இந்த அம்மனை வழிபட்டு வரலாம். அதே மாதிரி தன்னை சரணடைந்தவருக்கு உயர் பதவிகளை வழங்குபவள் தான் இந்த இந்திராணி தேவி.
ஆறாவதா நாம பார்க்க போற அம்மன் வராகி அம்மன். இந்த அம்மன் திருமாலோட வராக அவதார வடிவம்னே சொல்லலாம். பன்றி முகம் கொண்டவளாக காணப்படுகிறாள். சப்த கன்னியர்களில் மிக பிரதான இடம் பெற்றவள் தான் இந்த வராகி தேவி. போருக்கு கிளம்புறதுக்கு முன்னால அந்த காலத்துல மன்னர்கள் எல்லாம் முதல்ல இவளை வணங்கிட்டு தான் செல்வாங்க. இதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா முழுவதுமே வெற்றி பெற்று இமயமலையில தன்னோட கொடியை நாட்டிய ராஜராஜ சோழன்னே சொல்லலாம். இந்த ராஜராஜ சோழன் தஞ்சையில் கட்டிய பெரிய கோவிலில் இந்த வராகி தேவிக்குனே ஒரு தனி சந்நிதி அமைத்து வழிபட்டார்னே சொல்லலாம். கருப்பு நிறம் இந்த அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான நிறம்னு சொல்லலாம். தன்னோட காலில் சிலம்பு அணிந்திருப்பாள். அதே மாதிரி தன்னோட கைகளில் கலப்பையும் உலக்கையும் ஏந்தியிருப்பாள். இப்போ கல்வியில் சிறக்கணும் அப்படின்னா மாணவர்கள் எல்லாம் திருமாலோட வராக அவதாரத்தை எப்படி வழிபடுறாங்களோ அதே மாதிரி இந்த வராகி தேவியையும் வழிபட்டாங்கன்னா மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்கன்னே சொல்லலாம். தம்பதிகளோட ஒற்றுமைக்கும் இழந்த பொருளை மீட்கணும் அப்படின்னாலும் இந்த அம்மனை நாம் வேண்டிக்கலாம். நம்மளுக்கு இருக்கிற மனக்குழப்பம் தீரணும் அப்படின்னா இந்த அம்மனுக்கு தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக செய்து படைக்கலாம். சப்த கன்னியர்களில் ஏழாவதாக நாம் பார்க்க போகிற அம்மன் சாமுண்டீஸ்வரி அம்மன். இந்த அம்மன் சிவபெருமானோட பெண் வடிவம்னு சொல்லலாம். காளி அப்படிங்கிற பேரும் இந்த அம்மனுக்கு உண்டு. 8 கைகளை உடையவள். அதே மாதிரி எருமை வாகனத்தில் அமர்ந்திருப்பாள். நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம் இவையெல்லாம் நீங்கணும்னா இந்த அம்மனை வழிபடலாம். இவளை உதாசனப்படுத்தினால் கலவரம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊரோட வடக்கு எல்லையில தான் இந்த அம்மா குடியிருப்பாள். இவளை குளிர்விக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் தயிர் சாதம், பால், சர்க்கரை சேர்த்த அவல் இதெல்லாம் நெய்வேத்தியமாக நாம் செய்து படைக்கலாம்.
சப்த கன்னியருக்கு ஆலயங்களில் சந்நிதிகள் அமைப்பது வெகு குறைவுனே சொல்லலாம். அதிலும் சப்த கன்னியர்களில் மிக முக்கியமான தெய்வமாக கருதப்படுற வராகி அம்மனுக்கும் கௌமாரி அம்மனுக்கும் கிராமங்களில் தனி சந்நிதியும் காணப்படுது. அதே மாதிரி தனி கோவிலுமே காணப்படுதுன்னு சொல்லலாம். விதை நெல்லை வைத்து சப்த கன்னியரை வழிபடும் முறை இன்றளவும் கிராமங்களில் இருந்துட்டு தான் வருது. சப்த கன்னியர் வழிபாடு செய்து சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களை நாம் வழங்கினோம் அப்படின்னா நம்மளோட வம்சம் தலைக்கும், சந்ததி சிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு தாலி பாக்கியம் நிலைக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. நாமும் சப்த கன்னியர்களை வழிபட்டு அவங்களோட அருளை பெறணும் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.